அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் பயணித்த போது திராவிட கட்சிகளை பற்றி நிறையா வந்து எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் வந்து அதிமுககாரன் திமுககாரன்ட்டு பேசுகிறதில்ல, திமுககாரன் அதிமுககாரன்ட்டு பேசுகிறதில்ல, பொதுவெளியில் பார்த்தா சந்திச்சிக்க முடியாது, பேச முடியாது, நல்லது கெட்டது எதுவுமே கலந்துக்க முடியாது. 50 ஆண்டு கால திராவிட அரசு இந்த தமிழர்களை கூறு போட்டு பிளவுபடுத்தி இப்படித்தான் வச்சிருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னபோது நாங்கள் வந்து சிந்திச்சோம். உண்மைதானே, உண்மைதானே, 50 ஆண்டு காலமாக அந்த தமிழர்களை இப்படித்தானே பிளவுபடுத்தி இந்த திராவிட இருபெரும் பூதங்கள் இந்த தமிழர்களை இப்படித்தானே வச்சிருக்கு அப்படின்னு நாங்கள் வந்து யோசித்தோம், சிந்திச்சோம். இதில் உண்மை இருக்குது அப்படின்னு நாங்கள் வந்து நினச்சோம். ஆனால் 15 ஆண்டு காலமாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த கட்சியில் இருந்து உங்களுடைய செயல்பாடு பிடிக்காமல் வெளியேறியவர்கள் அல்லது திட்டமிட்டு வெளியேற்றப்பட்டவர்கள், இவர்களோடு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடியவர்கள் பேச முடியுமா? பொதுவெளியில் பேசிக்க முடியுமா? இவர்கள் வீட்டு நிகழ்வுகளுக்கோ அல்லது அவர்கள் வீட்டு நிகழ்வுகளுக்கோ இருவரும் மாறி மாறி வந்து நிகழ்வுகளில் வந்து கலந்துக்கிறதுக்கு நீங்கள் விட்டுருக்கீங்களா? விடுவீங்களா? விடுவீங்களா? விட்டுருக்கீங்களா? கடந்த காலங்களில் இது போல் கலந்துக்கிட்டவங்கள நீங்கள் புறக்கணித்தது, வெளியேற்றினது, தேதி வாரியாக, அந்த நிகழ்வு வாரியாக, பெயர் வாரியாக என்னால் வந்து சொல்ல முடியும், என்னால் வந்து சொல்ல முடியும். அப்போ அந்த திராவிட கட்சிகளை குறை சொன்ன நீங்கள், நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சி வச்சிருக்கிற நீங்கள் தமிழர்களை ஓர்மைப்படுத்தாமல் நீங்களாம் சேர்ந்து தானே பிளவுபடுத்தி வச்சிருக்கிறீங்க. கட்சியிலிருந்து வெளியேறினவங்க அவதூறு பேசுறது, துரோகி பட்டம் கட்டுறது, அருவருக்கத்தக்க வகையில் ஆபாச வார்த்தைகளால் வந்து கண்ணாபின்னான்னு திட்டுறது, சந்திச்சிக்க முடியாத, பேசிக்க முடியாத, நிகழ்வுகளில் கலந்துக்க முடியாத இப்படித்தானே ஒரு இந்த கட்சி உறவுகளை நீங்கள் வச்சுருக்கீங்க, வச்சுருந்தீங்க, வழி நடத்துகிறீங்க. அப்போது இன்றைய தேதியில் என்ன தமிழ்நாட்டிலேயே நவீன தீண்டாமையின் தலைவராக நீங்கள் வந்து உருமாறி நிற்கிறீங்க. அதுதான் உண்மை. இதை வந்து மாற்றிக்குங்க, உங்களுடைய எண்ணத்தை, உங்களுடைய சிந்தனைகளை மாற்றிக்குங்க. நன்றி, வணக்கம்.